அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நேற்றைய பதிவிலே லம்போதரன் பெயர் காரணம் பற்றி பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது விநாயக தத்துவம் பற்றி. சத் சித் ஆனந்தம் என விளங்கும் பரபிரம்மத்தின் சித் எனப்படும் பெரும் சக்திக்கு அதிபதியாக இருப்பவர் விநாயகப் பெருமான். ஆகவேதான் அண்ட சராச்சரங்களின் இயங்கு சக்திக்கு ஆதாரமாக, காரணமாக, அதன் அதிதேவதையாக இருக்கும் விநாயகப் பெருமானை முழு முதற்கடவுள் என்று போற்றி வணங்குகின்றனர். நான்கு இதழ் தாமரையாகிய காமபீஜமாகிய சித் சக்தியே விநாயகப் பெருமான். ஆகையால்தான் புலன்களின் சலனத்திற்கும் புலன் அடக்கத்திற்கும் அதிபதியாக இவரை விநாயகர் என்று அழைக்கிறோம். இப்போது கணேச பஞ்சரத்னத்தில் உள்ள ஐந்தாவது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். பாருங்கள். நிதாந்த காந்த தந்த காந்திம் அந்த காந்த காத்மஜம் அச்சிந்த்யரூபமந்தஹீனம் அந்தராயக்ருந்தனம் ஹ்ருதந்தரே நிரந்தரம் வஸந்தமேவ யோகிநாம் தமேகதந்தமேவ தம் விசிந்தயாமி ஸந்ததம்। நிதாந்தகாந்ததந்தகாந்திம் அந்தகாந்தகாத்மஜம் அச்சிந்த்யரூபமந்தஹீனம் அந்தராயக்ருந்தனம் ஹ்ருதந்தரே நிரந்தரம் வஸந்தமேவ யோகிநாம் தமேகதந்தமேவ தம் விசிந்தயாமி ஸந்ததம்। இதன் பொருள், மிக அழகான தந்தங்களை கொண்டவரும் யமனை அடக்கிய பரமசிவனின் புதல்வரும் எண்ணுதற்கரிய உருவம் கொண்டவரும் முடிவில்லாதவரும் இடையூறுகளை தகர்ப்பவரும் யோகிகளின் மனதில் குடிகொண்டவரான அந்த ஏகதந்தரை எப்பொழுதும் தியானித்து வணங்குகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.